வணக்கம். இன்றைய மாவட்ட செய்திகள்.
தேனி மாவட்டம் கடமலைக்குண்டு காவேரி தோட்டத்தைச் சேர்ந்தவர் மாரியப்பன், வயது அறுபத்தி இரண்டு. இவரது மனைவி மாய கிருஷ்ணம்மாள், வயது ஐம்பத்து ஒன்பது. மாரியப்பனின் சகோதரி சுருளியம்மாள், வயது ஐம்பத்து ஒன்று. இளைய மகன் அசோக்குமார், வயது முப்பத்தி ஏழு. உறவினர்கள் விஜயபாரதி, வயது முப்பது, சித்ரா, வயது இருபத்தி எட்டு மற்றும் சர்வின், வயது ஒன்பது ஆகியோர் நேற்று காரில் ராஜபாளையம் அருகே சிவகிரியில் மாரியப்பனின் மகள் வசந்தி இல்ல விழாவிற்கு சென்றனர். விழா முடிந்த பின் இரவு சிவகிரியிலிருந்து ஊர் திரும்பினர். இன்று அதிகாலை இரண்டு மணியளவில் உசிலம்பட்டி தேனி ரோட்டில் மாதரை கிராமம் அருகே வந்தபோது காரை ஓட்டி வந்த அசோக்குமார் தூக்க கலக்கத்தில் இருந்துள்ளார். கட்டுப்பாட்டை இழந்த கார் புளிய மரத்தில் மோதி விபத்துக்குள்ளானது. இடிபாடுகளுக்குள் சிக்கி மாரியப்பன், அவரது மனைவி மாய கிருஷ்ணம்மாள் இருவரும் சம்பவ இடத்திலேயே இறந்தனர். காயமடைந்த அசோக்குமார் உள்ளிட்ட ஐந்து பேர்களுக்கும் உசிலம்பட்டி அரசு மருத்துவமனையில் முதலுதவி சிகிச்சை வழங்கி தேனி அரசு மருத்துவமனைக்கு அனுப்பி வைத்தனர். உசிலம்பட்டி போலீசார் விசாரிக்கின்றனர். சேலம் மாவட்டம் கெங்கவல்லி பேரூராட்சி பகுதியில் பத்து மற்றும் பனிரெண்டாவது வார்டு உறுப்பினர்கள் வகிதா பானு, அனுதா ஆகியோர் தங்கள் பகுதியில் அடிப்படை வசதிகள் செய்து தரவில்லை என கூறி பேரூராட்சி அலுவலகத்தில் செயல் அலுவலர் அறைக்கு சென்று காத்திருப்பு போராட்டத்தில் ஈடுபட்டனர். தொடர்ந்து பேரூராட்சி செயல் அலுவலர் ஜனார்த்தனன், வட்டாட்சியர் நாகலட்சுமி, கெங்கவல்லி போலீசார் உள்ளிட்டோர் பேச்சுவார்த்தையில் ஈடுபட்டனர். பேரூராட்சி செயல் அலுவலர் ஜனார்த்தனன் குறிப்பிட்ட இரு பேரூராட்சி மன்ற உறுப்பினர்களின் வார்டு பகுதிகளுக்கு அதிக அளவில் நிதி ஒதுக்கீடு செய்யப்பட்டிருப்பதாக உறுதியளித்ததால் கலைந்து சென்றனர். சேலம் மாவட்டம் ஆத்தூர் அருகே நரசிங்கபுரத்தில் அமைந்துள்ள பழமை வாய்ந்த தர்மராஜர் என்ற ஸ்ரீ திரௌபதி அம்மன் கோயில் பிரசித்தி பெற்றது. இக்கோயிலில் நாற்பத்தி மூன்று ஆண்டுகளுக்கு பிறகு மகா கும்பாபிஷேக விழா கடந்த நான்காம் தேதி விமரிசையாக நடைபெற்றது. விழாவின் ஒரு பகுதியாக திரௌபதி அம்மனுக்கு தாலி சாற்றும் நிகழ்ச்சி நடைபெற்றது. இதில் திரௌபதி அம்மன் கோயில் தர்மகர்த்தா வேல்முருகன் குடும்பத்தார் தலைமையில் முன்னூறுக்கும் மேற்பட்டோர் நூற்றி எட்டு சீர்வரிசை தட்டுடன் திரௌபதி அம்மனுக்கு தாலி உள்ளிட்ட பூஜை பொருட்களுடன் மேலதாளங்கள் முழங்க வான வேடிக்கையுடன் ஊர்வலமாக கொண்டு வந்தனர். தொடர்ந்து சீர்வரிசை தட்டு மற்றும் தாலியை வைத்து சிறப்பு பூஜை செய்தனர். ஸ்ரீ திரௌபதி அம்மன் குழந்தை வரம் தரும் பராசக்தி அலங்காரத்தில் எழுந்தருளினார். பக்தர்கள் ஓம் சக்தி பராசக்தி கோஷத்துடன் அம்மனுக்கு தாலி சாற்றி வழிபட்டனர். மகா தீபாரதனைகள் நடைபெற்றது. விழாவில் நரசிங்கபுரம் மற்றும் சுற்றுவட்டார பகுதியிலிருந்து ஏராளமான பொதுமக்கள் கலந்து கொண்டனர். அன்னதானமும் வழங்கப்பட்டது.